அனைவருக்கும் வணக்கம். ஆடிய காலையும் பாடிய வாயையும் சும்மா வைத்திருக்க முடியாது என்று சொல்வதன் அர்த்தம் யாருக்கு புரிகிறதோ இல்லையோ, நடிகைகளை திருமணம் செய்து கொண்டவர்களுக்கு நன்றாக புரியும். சுதந்திர பறவையாக இருந்தவர்களுக்கு தாம்பத்திய சிறை ஒரு கட்டத்தில் போரடித்தால் மீண்டும் சிறகடிக்கவே ஆசைப்படுவார்கள். அப்போது வீட்டில் சிக்கல்கள் அதிகரிக்கும். ரீஎன்ட்ரி நடிகையான Jyothika வீட்டிலும் அப்படித்தான். புகுந்த வீட்டிலேயே 3 நடிகர்கள் இருப்பதால் தான் துணிந்து உள்ளே நுழைந்தார். சில ஆண்டுகள் கழித்து நடிக்க வந்தவர் இப்போது சுதந்திர பறவையாக மாறத் துடிக்கிறாராம். டாப் ஹீரோவான விஜய் படத்தில் நடிக்கவிருந்தவரை குடும்பத்தினர் தான் தடுத்தார்களாம். சமீபத்தில் கிடைத்த மேடையில் தன் கணவர் உட்பட எல்லோ ஹீரோக்களையுமே கிண்டல் செய்து பேசியதற்கு நடிகையின் மனநிலையும் ஒரு காரணம் என்கிறார்கள். இப்படி பொது மேடையில் தன் மனதில் உள்ளதை தைரியமாக பேசியதன் விளைவு வீட்டில் எதிரொலிக்க தொடங்கியுள்ளதாம். நன்றி.